என்னிடத்தில் சொத்து இருக்கிறது, சம்பாதிக்கிறேன், வசதியாக வாழ்கிறேன். என்னிடத்தில் வாகனம் இருக்கிறது, நினைத்த இடத்திற்கு நான் போகிறேன், சந்தோஷமாக இருக்கிறேன். என்னிடத்தில் விவசாய நிலம் காணி இருக்கிறது, தேவைக்கு ஏற்ப நான் விவசாயம் செய்கிறேன், நான் சந்தோஷமாக இருக்கிறேன். என்னுடைய மகன் படித்திருக்கிறான், நான் படித்திருக்கிறேன், கல்வியில் உயர்ந்த நிலையில் இருக்கிறேன், அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறேன், மாதா மாதம் சம்பளம் வருகிறது, சந்தோஷமாக இருக்கிறேன். இப்படி வாழ்க்கையை ஒரு குறுகிய வட்டத்திற்குள் வைத்து யோசித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த இத்தனை சந்தோஷங்களுக்கும் இத்தனை நிம்மதிகளுக்கும் இத்தனை அருள்களுக்கும் சொந்தக்காரன் அல்லாஹ் ஒருத்தன் தான். அவன் எப்படி நாடுகிறானோ அப்படித்தான் என் வாழ்க்கையில் நடக்கும் என்கிற இந்த இந்த உண்மையான நம்பிக்கை, அந்த யகீன் உள்ளத்தின் அடியாழத்தில் இல்லாமல் இருக்கிறது அன்புக்குரிய சகோதரர்களே. அதனால் தான் அல்லாஹுக்கு மாறு செய்வதில் தைரியமாக பாவம் செய்கிறோம். அல்லாஹுக்கு மாறு செய்வதில் தைரியமாக பாவம் செய்கிறோம். நான் ஓடி வருகிற வாகனம் லீசிங் என்று தெரிகிறது, மாதா மாதம் வட்டி கட்டுகிறேன், ஒரு குறிப்பிட்ட தொகையை கொடுத்து எடுத்திருக்கிறேன். மூன்று ஆண்டுகள், நான்கு ஆண்டுகள், பத்து வருடங்கள் நான் லீசிங்கிலே போட்டு மாதம் அதற்குரிய வட்டியை கட்டி கொண்டிருக்கிறேன். என் பொருளாதாரம் அதன் மூலமாக வளம் பெறுகிறது, என் வியாபாரம் அதன் மூலமாக நடைபெறுகிறது, அதன் மூலமாக நான் வருகிற சம்பாத்தியத்தை வைத்து நான் சம்பாதித்துக் கொண்டிருக்கிறேன். நான் ஓடுகிற ஆட்டோ லீசிங்கிலே வட்டியிலே இருக்கிறது, நான் ஹயருக்கு ஓடி சம்பாதித்துக் கொண்டிருக்கிறேன் என்கிற மனோநிலை மட்டும்தான் அன்புக்குரிய ஈமானிய சகோதரர்களே எல்லோரிடத்திலும் இருக்கிறதே தவிர, இந்த வாகனம் நான் அல்லாஹுக்கு எதிராக வாங்கி இருக்கிறேன், அல்லாஹுவோடு யுத்த பிரகடனம் செய்துவிட்டு எடுத்திருக்கிறேன். வட்டி வங்கிகளில் ஒவ்வொரு ரூபாயாய் நான் எண்ணி வைக்கிற பொழுது, ஒவ்வொரு மாதமும் நான் காசு கட்டுகிற பொழுது நரக நெருப்பை விலை கொடுத்து வாங்குகிறேன். என் மறுமையின் வேதனையையும் தண்டனையையும் நான் காசு கொடுத்து அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன். என் நரக நெருப்பை நோக்கி என் பிள்ளைகளையும் என் பெண் மனைவியையும் நான் வழி நடத்தி கொண்டிருக்கிறேன் என்கிற பயம் உள்ளத்தில் இல்லை. படைத்த ரப்பு அவனோடு நான் போராடி கொண்டிருக்கிறேன் என்கிற மனோநிலை இல்லை. அல்லாஹுவை பற்றி மேலோட்டமாக புரிந்திருக்கிறோம். நான் நான் வயலுக்கு வாங்கி போடுகிற நெல், நான் லோன் எடுத்திருக்கிறேன். அந்த லோன் மாதா மாதம் நான் திரும்ப செலுத்துகிற பொழுது வட்டி கட்டுகிறேன். அந்த வட்டிக்கு பெற்ற லோனினால் நான் வயலிலே நெல் விதைத்து அதிலே வருகிற வருமானத்தை எடுத்து ஒன்றுக்கு இரண்டாக வாழ்க்கையை நடத்தலாம் என்று கனவு காணுகிறேன். ஆனால் பூமிக்குள் போடுகிற ஒரு நெல் விதையை கூட படைத்த ரப்பு தான் எனக்கு முளைப்பித்து தருகிறான். அந்த முளைப்பித்து தருகிற ரப்புக்கு எதிராக, அவனுக்கு எதிராக நான் இதை செய்து கொண்டு இந்த பாவத்தோடு இந்த வயலை நான் செய்து கொண்டிருக்கிறேனே, இந்த விவசாயத்தை நான் செய்து கொண்டிருக்கிறேனே என்கிற மன உறுத்தல் என்றாவது எங்களுக்கு ஏற்பட்டிருக்கிறதா?